T20 world cup வந்துட்டு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் கட்டம் நெருங்கிடுச்சுங்க. இந்த நிலையில் வந்துட்டு இந்திய team management and Rohit Sharma ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. மேலும் அதாவது டிப்ரெஷனில் மனசோர்வுனால அதாவது ஆல்ரெடி பிசிசிஐயிடம் வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு virat kohli. பட் இல்லைங்க, நீங்கள் வந்து ப்ளே பண்ணியே ஆகணும்னு சொல்ல வலுக்கட்டாயமாக தான் வந்தார். அதாவது யூஎஸ்ஏ இந்திய பிளேயர்கள் போயிட்டு ஒரு வாரம் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவர் மேட்ச் ஆரம்பிக்கிற ஒரு நாளைக்கு முன்னாடி தாங்க போனார். வேண்டா வெறுப்பில் virat kohli போனார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதாவது இந்த தொடர்லேருந்து அவர் விலக உள்ளதாகவும், அதாவது இந்திய டீம்ல இருப்பாருங்க, இருந்துகிட்டு பின்னாடி இருந்து ஒரு will support பண்ணுவார், ஒரு ஆலோசனை கொடுப்பாரு. அவருக்கு பதிலாக வந்துட்டு ஒரு முக்கியமான பிளேயர் இந்திய டீம்ல களமிறங்க போறாரு. அந்த அப்டேட் நம்ம பார்க்கலாங்க. ஒரு முக்கியமான முடிவு, நல்ல பிளேயர் வந்துட்டு அவருக்கு பதிலாக வரவுள்ளார் என்றும் முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஆப்டான பிளேயர் இது இந்திய அணிக்கு சூப்பர் 8ல வேற லெவல் ஒரு குட் புக் என்று சொல்லாங்க. மேலும் என்ன சொல்றது, இந்தியா ஆடாமல் ஓடாமல் ஒரு மேட்ச் மோதாமலேயே Semi final வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிருக்காங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. அதனால செம்ம குட் நியூஸ் வந்திருக்கு என்றே சொல்லலாம். இந்த டைம் வந்துட்டு India T20 world cup win பண்ண 100% பிரகாசமா பிரதானமாக இருக்கு என்றே சொல்லலாம். எப்படி ப்ரோ என்ன கால்குலேட் பண்ணி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியா super 8 குவாலிஃபைடு ஆயிட்டாங்க இல்லையா, இந்திய குரூப்ல அதாவது ஏ குரூப்ல இருக்காங்க, குரூப் 1ல இருக்காங்க. ஓகேவா, ரெண்டு குரூப்பா போவாங்க, இங்கிட்டு 4 டீம் அங்கிட்டு 4 டீம். ஓகேவா, இதுல வந்துட்டு குரூப் 1ல ஆஸ்திரேலியா, இந்தியா, வங்களாதேசம் அண்ட் ஆப்கானிஸ்தான் வராங்க. இந்த 3 பேரோட ஃபைட் பண்ணணும். ஓகேவா, ஆஸ்திரேலியாவோட தோத்தாலும் ஆப்கானிஸ்தான் வங்களாதேசத்தை வந்துட்டு ஈஸியாக பீட் பண்ணிடலாம். ஓகேவா, மற்ற குரூப்ல இருந்து இவங்க 2 டீம் தான் இந்தியா இருக்கிற குரூப்ல வருவாங்க குரூப் 1ல. அதனால ஆஸ்திரேலியாவோட தோத்தாலும் வங்களாதேசம் அண்ட் ஆப்கானிஸ்தானை ஈஸியாக புரட்டி போட்டுருவாங்க வைங்களேன். டீம் இந்தியா எளிதாக வந்துட்டு Semi final போயிடுவாங்க. பட் Semi final போயிட்டாலே இந்தியா ஈஸியாக ஃபைனலை டச் பண்ணிடுவாங்க என்றே சொல்லாங்க. பட் Semi final உறுதியாயிருச்சு இந்தியாவோட Semi final. ஓகேவா, ஏன்னா நம்ம குரூப்ல வந்துட்டு ஒரு 2 சோதா டீம் வந்துட்டு மாட்டிக்கிட்டாங்க, வங்களாதேஷ், ஆப்கான். இவங்க 2 பேரையுமே இந்தியா பிரித்து எடுத்துருவாங்க என்றே சொல்லலாம். அதனால தாங்க சொன்னேன், ஆடாமல் ஓடாமல் அதாவது ஒரு டீமோட மோதாமலேயே இந்தியா வந்துட்டு Semi final உள்ள நுழைய போறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நமக்கு ஃபேவரா அமைந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு விராட் கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக, அதாவது virat kohli இந்திய டீம்ல தான் இருப்பார். அவருக்கு பதிலாக KL ராகுல் மிக விரைவாக அமெரிக்கா விசிட் பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா KL ராகுல் வந்துட்டு ஒரு சரியான பிளேயர் என்று சொல்லலாம். ஏன்னா இங்கே உள்ள ஆடுகளம் இனிமேல் நியூயார்க்கில் நடக்காதுங்க. Super 8 ஓவரால் வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸில் தான், வெஸ்ட் இண்டீஸ் வென்யூவில் தான். அங்கேயுமே ஆடுகளம் வந்துட்டு கிட்ட ஏறத்தாழ நியூயார்க்குமா தான் இருக்குது. ஒரு 130 ரன் அடிக்கிறதே மிகப்பெரிய கடினமாக இருக்குங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச் கூட வெஸ்ட் இண்டீஸ் நியூசிலாந்து மோதினாங்க இல்லையா, வெஸ்ட் இண்டீஸ் 139 ரன் தான் அடிச்சாங்க. அதை கூட சேஸ் பண்ண முடியலைங்க.
நியூசிலாண்டால. அந்த அளவுக்கு பவுலிங்க்கு சாதகமாக இருக்குன்னு வைங்களேன். அதாவது பேட்ஸ்மேன்களுக்கெல்லாம் ஒரு கையை கட்டி போட்டுறாங்க, ஒரு கையில தான் அடிக்கணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்குன்னு வைங்களேன். இந்த ஆடுகளத்துக்கு, இந்த மாதிரி டெஸ்ட் ஆடுகளத்துக்கு KL ராகுல் ஆப்டா இருப்பாருங்க. ஏன்னா ஐபிஎல்லே அந்த லக்னோ வென்யூ வந்துட்டு டெஸ்ட் ஆடுகளமாக தான் இருக்கும். அங்கே சூப்பராக சர்வே பண்ணுவார் KL ராகுல். இதெல்லாம் புரிஞ்சு விராட் கோலியோட டிப்ரெஷன் புரிஞ்சு அவரோட மனநிலையை புரிஞ்சு அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போறாரு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக KL ராகுல் Super 8ல் இந்திய டீம் பிளேயிங் லெவலில் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த முடிவு வந்துட்டு அதாவது Super 8ல் உதவிகரமாக இருக்குமா இந்தியாவுக்கு, டீம் இந்தியாவுக்கு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் இந்த வருடம் வேர்ல்டு கப்பில் வந்துட்டு எந்த ரெண்டு டீம் வந்துட்டு ஃபைனல் வருவாங்க? என்னை பொறுத்தவரை இந்தியா ஆஸ்திரேலியா வருவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்தையும் போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.